இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அரசு அதிகாரிகளை உங்களை தேடி, உங்கள் இல்லம் தேடி இவ்வளவு ஜீப் வந்து நிக்குதுன்னா, நீங்க எல்லாம் விழுப்புரம் வந்து காங்கேயனூர்ல இருந்து காணைக்கு வந்து பஸ் ஏறி வந்து ஒவ்வொரு ஆபீஸா போய் மனு கொடுக்க கூடாதுன்றதுக்காக இந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அதற்குண்டான என்னென்ன செயல்பாடுகளை செய்கிறோம் என்று நம்முடைய விழுப்புரத்துடைய வட்டாட்சியர் மரியாதைக்குரிய கனிமொழி அவர்கள் உங்களிடத்தில் விரிவாகவும் விளக்கமாக சொல்லியிருக்கிறார்கள். நம்முடைய காணை ஊராட்சி ஒன்றியத்துடைய ஆணையர் அண்ணன் சிவநேசன் அவர்கள் மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்காக தான் நான் நைட்டு என்னுடைய தேர்தல் வெற்றியை எதிர்த்து வழக்கு தொடுக்கப்பட்டு அந்த வழக்குக்காக எனக்காக வாதாடிய வழக்கறிஞர் வீட்டு திருமணம் நேற்று சென்னையிலே நடைபெற்றது. என்னுடைய வெற்றியை செல்லும் என்று எனக்காக வாதாடிய வழக்கறிஞர் வீட்டு திருமணத்திலே கலந்து கொண்டு நான் காங்கேயனூருக்கு வந்து விடுகிறேன் என்று சொல்லிவிட்டு வந்திருக்கிறேன். நம்முடைய தமிழகத்துடைய முதல்வர், கழகத்துடைய தலைவர், என்னுடைய இதய தெய்வம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆண்டுதோறும் பதவியேற்ற நாளிலிருந்து ஒவ்வொரு புதிய புதிய திட்டங்களை இந்தியாவிலே அனைத்து முதலமைச்சர்களுக்கு வழிகாட்டியாக பெண்களுக்கு கொடுக்கிற மகளிர் உரிமை தொகையாக இருந்தாலும் அல்லது விடியல் பயணமாக இருந்தாலும் இன்றைக்கு இந்தியாவிலே எந்த முதலமைச்சரும் செய்யாத ஒரு திட்டமாக இருக்கிற தாயுமானவர் திட்டம், மாற்றுத்திறனாளிகள், வயதான தாய்மார்கள், வயதான பெரியவர்கள் அவருடைய இல்லம் தேடி சென்று மாதத்தில் இரண்டாவது சனிக்கிழமை அந்த ரேஷன் பொருளை கொடுக்கக்கூடிய தாயுமானவர் திட்டத்தில் இன்றைக்கு காங்கேயனூரிலே 38 பேரும் பள்ளியந்தூரிலே 35 பேரும் பலன் பெறுகிறார்கள். நான் நேற்றைய தினம் நேமூரிலே நடந்த உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற நிகழ்ச்சியில கலந்து கொண்டேன். நாங்கள் இதுவரை விக்கிரவாண்டி தொகுதியிலே இது 11வது கேம்ப். எங்களிடத்திலே மகளிர் உரிமை திட்டத்திலே கிடைக்கவில்லை என்று வந்திருக்கிற மனுவினுடைய எண்ணிக்கை 3000 பேர் தான். ஆக மொத்த மக்கள் தொகையில் இருக்கிற பெண்களில் 80% பேருக்கு மாதந்தோறும் பணம் வழங்கப்பட்டிருக்கிறது. விடுபட்டிருக்கிற பெண்களுக்கு வழங்குவதற்காகத்தான் முதலமைச்சர் அவர்கள் இங்கே இருக்கிற தாய்மார்களை விழுப்புரம் தாசில்தாரை போய் பார்க்க போனா அந்த அக்கா கூட்டத்துக்கு போயிட்டோன்னு சொல்லுவோம், கலெக்டர் கூட்டம், அப்புறம் டிஆர்ஓ இன்ஸ்பெக்ஷன். இப்ப எதுவும் சொல்ல முடியாது பாரு. தாசில்தார் வந்த உடனே ஆர்ஐ அம்மா அதை உட்காந்துதான், மணிகார் இருக்காரா, இதுதான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின், சரிதானே? இப்ப பிடிஓ வந்திருக்காரா, மேனேஜர் ரமேஷ் இருக்காரா, டிப்டி பிடிஓ இருக்காரா, இதுதான் உங்கள் தொகுதியில் ஸ்டாலின். உங்களை தேடி ஓட்டு மட்டும் கேட்கறதுக்கு வர மாட்டோம், செய்து கொடுக்க வந்திருக்கிறோம்.
அதுதான் மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சிறப்பாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார். இந்த ஆட்சிக்கு எந்த அளவிற்கு நீங்கள் எல்லாம் ஆதரவு தர வேண்டுமோ அதை தொடர்ந்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு எல்லா ஊரும் ஒரே ஊர் தான். காங்கேயனூரா இருந்தாலும் பள்ளியந்தூரா இருந்தாலும் அது அன்னியூரா இருந்தாலும் அரியலூரா இருந்தாலும் எல்லாம் நம்ம ஊரும் நினைக்கிற ஆட்கள். எல்லா விதமான வசதி வாய்ப்புகளையும் செய்து கொடுத்திருக்கிறோம். நான் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டு 13 மாசம் முடிஞ்சிருக்கிறது. இன்றைக்கு காணை ஒன்றியத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னா, நேற்று விக்கிரவாண்டி ஒன்றியத்தில் சொன்னாங்க, வந்திருக்கிற 19 ரோட்ல கிட்டத்தட்ட 15 ரோடு காணைக்கே போட்டிருக்கீங்கன்னாங்க. அந்த அளவிற்கு நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய ஒன்றிய செயலாளர்கள் என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். ரொம்ப நாள் காங்கேயனூர்ல நான் பேச வேணாம். நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்களாம் பந்தல்ல உட்காருங்க. ஒவ்வொரு ஆளா மகளிர் உரிமை திட்டத்தை கொடுக்க வேண்டியவங்களை நம்முடைய தாசில்தார் இங்க இருப்பாங்க, பிடிஓ இங்க இருப்பாரு. ஒவ்வொரு ஆளா போய் பதிஞ்சு கையில ரசீதை வாங்கிங்க. இவ்வளவு அதிகாரிகள் இங்க வந்து இவ்வளவு செலவு பண்ணி இந்த திட்டத்துக்கு ஒரு 3 வாரங்களுக்கு முன்னால் நம்முடைய காணை ஒன்றியத்துடைய ஆணையர் ராத்திரி 9 மணிக்கு எங்க வீட்டுக்கு வந்தார், சிவனேஷ் சார். அப்பதான் சொன்னார், இவ்வளவு ரூபாய் தொகை ஒதுக்கியிருக்காங்க சார். அதை உடனடியாக எனக்கு தெரிந்த அரசு அலுவலர் மூலம் அரசாங்கத்துடைய கவனத்திற்கு எடுத்து சென்றேன். இப்பொழுது கூடுதலாக தொகையை ஒதுக்கியிருக்கிறார்கள், வந்திருக்கிறது. ஏன் இதெல்லாம் இந்த நிதி நெருக்கடியிலும் மாண்புமிகு முதலமைச்சர் செய்கிறாருன்னா, எந்த பதட்டமும் இல்லாமல் நீங்க மனு கொடுங்க. டாக்டர் டீம் வந்திருக்காங்க, எல்லாம் போய் சுகர் செக் பண்றதுக்கு விழுப்புரம் போகணும், இங்கேயே சுகர் செக் பண்ணுங்க. வந்திருக்கிறவங்கெல்லாம் அவங்க கணக்கு காமிக்கிறதுக்காக எந்த அதிகாரி வரல, உங்களுக்கு சேவை பண்றதுக்காக வந்திருக்கிறாங்க. பிபி இருக்கான்னு பாருங்க, சுகர் இருக்கான்னு பாருங்க. எல்லாரும் ஒரே கவுண்டர்ல போய் நின்றுக்கிட்டு கால் கடுக்க நிக்காதீங்க. எல்லாரும் 4 மணி வரலும் இங்க இருப்பாங்க. எந்தெந்த துறையில 15 துறைகள்ல எவ்வளவு மண்ணுன்னு சாயந்தரம் எனக்கு பிடிஓ எனக்கு அனுப்பிச்சிருவாரு. அதுக்கு உண்டான நடவடிக்கைகள் எடுப்பாங்க. நீங்க கை ரசீது வச்சிருக்கணும். இந்த ரசீதியை விட்டுட்டீங்கன்னா மேல இருக்கிற முதலமைச்சர் விட மாட்டார். இன்னைக்கு மாலை 6 மணிக்கெல்லாம் நம்ம தாசில்தாரு அதை கம்ப்யூட்டர்ல பதிஞ்சிடணும். காங்கேயனூர்ல இத்தனை பேர் மகளிர் உரிமை தொகை கேட்டிருக்காங்க, காங்கேயனூர்ல பட்டா மாத்தி கேட்டிருக்காங்க, இல்ல இலவச மனைப்பட்டா இத்தனை பேர் கேட்டிருக்காங்க, 10 பேரு, இந்த அக்கா கேட்டாங்க, இந்த பெரியம்மா கேட்டாங்கன்ற கணக்கு தலைமைச் செயலகத்தில் இருக்கிற நம்முடைய தலைமைச் செயலாளர் டேபிளுக்கு போயிடணும் தமிழ்நாடு முழுக்க. அதை மாண்புமிகு முதலமைச்சர் வீடியோ கான்பரன்சிங்ல ஆய்வு பண்றார். அதனால இந்த ஊர்ல பட்டா பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியும். இருக்கிற இடத்த கொஞ்சம் கனிமொழி நல்ல மனசு பண்ணி கொஞ்சம் அதை மீதி பேருக்கு பட்டா கொடுத்துருங்க. திரும்ப திரும்ப நான் சொல்றேன், இது மற்ற முகாம் மாதிரி கிடையாது. 45 நாட்களில் நல்ல பதிலை கொடுக்க சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார். ஏதோ ஒரு பதில் கேட்டான், ஏதோ ஒரு பதிலை கொடுத்தோம், கணக்குக்கு எழுத முடியாது தாசில்தார். சரிதானே? அவங்க மாமனார் காலேஜில் ப்ரொஃபஸரா இருந்தவர், அதுக்காக தான் அதுகிட்ட உரிமையாக கேட்கிறேன். அதே போல இங்க இருக்கிற தாய்மார்கள் சொல்ற, இது கட்சி பார்த்து காசு கொடுக்கறது கிடையாது. எல்லோரும் ஓட்டு போடாதவங்களுக்கும் சேர்த்து முதலமைச்சர் அவர் தான். காங்கேயனூர்ல ஓட்டு போடாதவங்க நான் தான் MLA. அதனால இந்த மகளிர் உரிமை தொகைக்கு ஒரு தகுதின்னு வைக்கிறது என்னன்னா, ஒரு காரு, ஏசி இருக்கா, டாடா ஏஸ் இருக்கா, டிராக்டர் இருக்கா, அவங்கெல்லாம் வசதின்னு வச்சாங்க. அதை நம்முடைய விழுப்புரம் மாவட்டத்துடைய விடிவெள்ளி கழகத்துடைய உயர்நிலை செயல் திட்ட குழு உறுப்பினர் என் மரியாதைக்குரிய அண்ணன் பொன்முடி அவர்கள், நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ரவிக்குமார், என்னை மாதிரி இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் கவனத்திற்கு எடுத்து சென்று பிழப்புக்காக நம்ம பள்ளியந்தூர்ல இருக்கிற தவமணி ஒரு டாடா ஏஸ் வச்சிருக்காரு. ஒரு மானியத்துல நம்ம ஊர்ல ஆதி திராவிடர் பகுதியில் ஒருத்தர் டிராக்டர் வாங்கியிருப்பார். அதெல்லாம் நீங்க கணக்கில் வச்சுக்கிறீங்க. அவங்க 4 குடும்பம், பையன் 4 ஃபேன் ஓடுது, 2500 ரூபாய் கரண்ட் பில் வரும், 2 மாசத்துக்கு 5000 வரும்னு சொன்னதுக்கு அடிப்படையில் இப்ப அதெல்லாம் விலக்கி இருக்கிறாங்க. அதுல அக்கம் பக்கத்துல எனக்கு வரல உனக்கு வரலன்னு அந்த காலத்துல கைப்பம்புல பேசியிருப்போம், கிணத்துல பேசியிருப்போம். எங்கேயாவது பேசினவங்க வராது இருந்தா ஒரு புண்ணியமா போட்டோம் உங்களுக்கு, அவங்களுக்கு போன் பண்ணி வந்து மனு கொடுத்துட சொல்லுங்க. இன்னும் ஒரு முறை இந்த வாய்ப்பு காங்கேயனூருக்கு கனிமொழி தாசில்தார் வரமாட்டாங்க. இப்பயே ட்ரிபிள் எஸ் தாசில்தாரை நான் பார்க்கல, அவர் தான் இது கொடுக்கணும். வந்தவங்கள விட்டுறாதீங்க. என்னென்னலாம் வேணுமோ, பட்டா வேணும்னாலும் சப்டிவிஷன் பண்றதை அவங்க சர்வேட்ட சொல்லி தான் பண்ணி தர முடியும். ஃபுல் ஃபீல்டுன்னு முழு நம்பர், அது அவங்களே உடனே நம்ம டிடி கிட்ட சொல்லி தாசில்தார் செஞ்சு கொடுத்துருவாங்க. அதனால தாசில்தார் செய்யற வேலையை தாசில்தாருக்கு மனு கொடுங்க. மகளிர் உரிமை தொகை கிடைக்காதவங்க அந்த கவுண்டர்ல கொடுங்க. அது வரையில் இந்த பந்தல்ல உட்கார்ந்துருங்க. உங்களுக்கு தண்ணி வேணா பிடிஓ ஆபீஸ் மேனேஜர் ரமேஷ் தண்ணி கொடுப்பாரு. எல்லாம் பொறுமையாக இருந்து நீங்கள் இந்த கை ரசீதையை திரும்ப திரும்ப வாங்கிங்கன்னு சொல்றேன். இன்னொரு வாய்ப்பு, காலம் போனா வராதுன்ற மாதிரி இந்த வாய்ப்பு பக்கத்துல அக்கத்துல எந்த கட்சியா வேணாலும் இருக்கட்டும், அவங்க அண்ணா திமுகவாகவே இருக்கட்டும், அவங்கள போன் பண்ணி நம்முடைய தலைவர் நெடுஞ்செழியன், இங்க இருக்கிற நம்ம மாவட்ட பிரதி சிவகுமார், மணியரசன், சேட்டு, ராமு, அப்புறம் திரும்ப எல்லாரும் பேரும் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க, நாகு, பள்ளியந்தூர்ல எல்லாரும் ஹரிகிருஷ்ணன், புனி, ஏன் புனிதா மேல உட்காரு, எல்லாம் கூப்பிட்டு வந்துட்டாப்புல. எல்லாரும் மனுவை கொடுத்துருங்க. இருக்கிறது கும்பாபிஷேகம் முடிச்சுட்டு கோயில்ல இருந்து வருவாங்க. அதுக்குள்ள கொஞ்சம் பொறுமையாக கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இந்த வாய்ப்பை அளித்த நம்முடைய காணை ஒன்றியத்துடைய பெருந்தலைவர், என்னுடைய அருமை நண்பர், முன்னாள் பெருந்தலைவர், பெற்றோர் ஆசிரியர் கழகத்துடைய தலைவர் கல்பட் ராஜா அவர்கள் நீங்கள் அவசியம் வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு என்னை அழைத்து வந்தார். அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.